வணக்கம், Tirupur Homes YouTube சேனல்லேருந்து நான் உங்கள் பாலா பேசுகிறேங்க. நம்ம சேனலை முதல் முறையாக பார்க்குறவங்களா இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் ஆல் அப்படின்ற ஆப்ஷனில் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. நாம் திருப்பூர் மற்றும் அதை சுற்றுப்புறத்தில் இருக்கக்கூடிய புதிய வீடுகள் பற்றி டெய்லி வீடியோஸ் அப்லோட் பண்ணிட்டே இருக்கிறோம். இது வீடு வாங்க நினைக்கிற உங்களுக்கும் உங்களது நண்பர்கள் மற்றும் உறவினர்களுக்கு ரொம்பவே உதவியாக இருக்கும். அதனால் நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்ச மாதிரி ஒரு நாள் உங்கள் பட்ஜெட்டில் ஒரு வீடு வரும். அதனால் நம்ம சேனலை மறக்காமல் ஃபாலோ பண்ணுங்கள். அதே மாதிரி கடைசி வரைக்கும் வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். அப்போ தான் வீட்டோட ஃபுல் டீட்டெயில்ஸ் எல்லாம் கம்ப்ளீட்டாக கிடைக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு வடக்கு மேற்கு கார்னர் சைட்டில் வடக்கு பார்த்த மாதிரியே கட்டியிருக்கிற வீடை பற்றி பார்க்க போகிறோங்க. இந்த வீடு பார்த்தீங்கன்னா முப்பதுக்கு முப்பத்தஞ்சுங்கிற சைஸில் ரெண்டரை சென்ட் லேண்டில் டியூப்ளெக்ஸ் மாடலில் பிளான் பண்ணி கட்டியிருக்கிறாங்க. வீட்டோட ஃப்ரண்ட் எலிவேஷன் நீட் அண்ட் ஃபினிஷிங்கில் கொடுத்துருக்குறாங்க. கேட்டுமே உங்களுக்கு ரெண்டு கேட் கொடுத்துருக்குறாங்க. ஒன்று வந்து கார் பார்க்கிங்காக, இன்னொன்று வந்து நார்மலாக ஓப்பன் பண்ணிட்டு போகிற மாதிரி கொடுத்துருக்குறாங்க. மொத்தம் கார் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சின்ன சைஸ் பெரிய எர்டிகா டைப்பான வரைக்கும் கார் நிறுத்திக்கலாம். வால் டைல்ஸ் எல்லாமே ஒட்டி கொடுத்தாங்க. போர் இருக்குதுங்க, DTCP அப்ரூவல் இருக்குது, பிளான் அப்ரூவல் இருக்குதுங்க. வெளியிலே உங்களுக்கு ஒரு அவுட்டர் டாய்லெட்டும் கொடுத்துக்கிறாங்க இந்தியன் டைப்பில். இந்த வீடு பார்த்திங்கன்னா ஒரு மூணு பெட்ரூம் கொண்ட வீடுங்க, டியூப்ளெக்ஸ் டைப்பில். டியூப்ளெக்ஸ் மாடலில் கண்டிப்பாக வீடு தேடிட்டு இருக்கிறவங்களுக்கு ஒரு நல்ல வீடு. ஏரியாவும் உங்களுக்கு உங்களுக்கு நீட்டான ஏரியா, சூப்பரான ஏரியா அந்த வீடு. அதே மாதிரி உள்ள என்ட்ரன்ஸ் ஆனால் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பதினாறுக்கு பதினாறுங்கிற சைஸில் நல்லா பெரிய சைஸ் ஹாலாக பிளான் பண்ணி கட்டிக்கிறாங்க. வித் ஹை சீலிங்க. டியூப்ளெக்ஸ் டைப்பில் உங்களுக்கு ஃபுல் இன்டீரியர் ஒர்க்கோட வீடு ரெடி டு மூவ்ல இருக்குது. படிக்கட்டுக்கு பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக கிரானைட்ஸ் வச்சு எஸ்எஸ்டிலே உங்களுக்கு பிளான் பண்ணி கட்டிட்டாங்க. ஃபால் சீலிங் ஒர்க்கும் பண்ணி கொடுத்துருக்குறாங்க, பார்த்தீங்கன்னாவே தெரியும். அதே மாதிரி டிவி யூனிட் பூஜை ரூமுக்காக உங்களுக்கு ஃபுல் கபோர்டு ஒர்க்குமே இன்டீரியர் ஒர்க் பண்ணி ரெடியாக இருக்குது இந்த வீடு. கிச்சன் பார்த்தீங்கன்னா கிச்சன் மாடலர் கிச்சனே உங்களுக்கு ஒர்க் பண்ணி கொடுத்துருக்குறாங்க. ஃபுல் அண்ட் ஃபுல் வால் டைல்ஸுமே ஒட்டி கொடுத்துட்டாங்க. கிரானைட்ஸ்லேயே உங்களுக்கு ஸ்லாப்ஸ் எல்லாமே கொடுத்து ஃபுல் கபோர்டு ஒர்க் கூட கொடுத்துருக்குறாங்க. கீழே வந்து ஒரு பெட்ரூம் பார்த்தீங்கன்னா எட்டுக்கு பதினாறுங்கிற சைஸில் கொடுத்துருக்குறாங்க வித் அட்டாச்சு பாத்ரூமோட. இன்டீரியருமே உங்களுக்கு பெட்ரூம்ஸ் வரைக்குமே பண்ணி கொடுத்துருக்காங்க. மூணு பெட்ரூம்லேயும் உங்களுக்கு இன்டீரியர் ஒர்க் பண்ணி கொடுத்துருக்குறாங்க. மூணு பெட்ரூம்லேயும் உங்களுக்கு அட்டாச்சு பாத்ரூம் வர்ற மாதிரி பிளான் பண்ணி கட்டியிருக்கிறாங்க. அதே மாதிரி மேலே மாஸ்டர் பெட்ரூம் ரெண்டு பார்த்தீங்கன்னா பத்துக்கு பதினாறு பத்துக்கு பதினாறுங்கிற சைஸில் இரண்டு பெட்ரூம் வந்துடுதுங்க உங்களுக்கு. மொத்தம் மூணு பெட்ரூமே உங்களுக்கு கணக்குக்கு பெரிய பெட்ரூமாகவே பிளான் பண்ணி சூப்பராக ஃபினிஷிங் பண்ணி கொடுத்துருக்குறாங்க. இந்த வீடு கரெக்டாக எங்கே லொக்கேஷன் ஆகிருக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம திருப்பூர் அவினாஷி ரோடுங்க.
அவினாசி ரோட்டில் திருமுருகன்பூண்டி பக்கத்தில் தான் இந்த வீடு அமைஞ்சிருக்குது. திருமுருகன்பூண்டி பஸ் ஸ்டாப்லேருந்து ஒரு ஒரு கிலோமீட்டர் ஒன்றரை கிலோமீட்டர் தூரத்தில் இந்த வீடு அமைஞ்சிருக்குது. மூணு மாஸ்டர் பெட்ரூம் கொண்ட வீடுங்க. டியூப்ளெக்ஸ் டைப்பில் ரெண்டரை சென்ட் லேண்டில் சூப்பராக பிளான் பண்ணி கட்டிக்கிறாங்க. வீட்டின் விலை பார்த்தீங்கன்னா எழுபத்தி நாலு லட்ச ரூபா தாங்க. ரேட் வந்து ஃபிக்ஸட் கிடையாது, நெகஸ்டபுள் தான். இந்த வீடை நேரில் விசிட் பண்ணணும்னு நினைக்கிறவங்க சேனலை தெரிகிற நான் நம்பரை கான்டெக்ட் பண்ணிட்டு வந்துருங்க. என்னோடய நேம் பாலா. நாம் ரெண்டு பர்சன்ட் கமிஷன் முறையில் சேல்ஸ் பண்ணி கொடுத்துட்டுருக்குறோம், வாங்கியும் கொடுத்துட்டுருக்குறோம். வெளி மாடியில் உங்களுக்கு போர்ட்டிகோ வசதியும் இருக்குதுங்க. மூணு பெட்ரூம்க்கு இன்டீரியர் ஒர்க் பண்ணிக்கிறாங்க. ஃபுல் இன்டீரியர் ஒர்க் இருக்குதுங்க. செங்கல் கட்டடம் தான் உங்களுக்கு. ஒரு டியூப்ளெக்ஸ் மாடலில் வீடு தேடிட்டு இருக்கிற, நீட்டான ஏரியாவில் தேடிட்டு இருக்கிறவங்களுக்கு இது ஒரு சூப்பரான வீடு. இதே மாதிரி உங்களுக்கு காலி இடங்கள், வீடுகள், தோட்டங்கள், வாடகை வரக்கூடிய கட்டடங்கள் அல்லது சிமெண்ட் சீட் வீடுகள் இப்படி எதுவாக இருந்தாலும் சரிங்க, விற்பதற்கோ அல்லது வாங்குவதற்கோ சேனலை தேர் நம்பரை கான்டெக்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.